சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கிபி ஆயிரத்தி நானூத்தி எண்பதுல ஒன்பது கோடி சொத்துள்ள மிகப்பெரிய பணக்காரனினுடைய மகனாக ஒருத்தவர் இருந்தார். கடைசியில எண்பது வருஷத்துக்கு பிறகு, அதாவது கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதுல அனைத்து சொத்தையும் தானம் செய்துட்டார். ஏன்? அதுதான் இறைவனின் திருவிளையாட்டு. செல்வம் செல்வம்னு செருக்கோட வாழ்ந்த அவரை விட்டுட்டு லட்சுமியானவள் செல்வோம் செல்வோம்னு போயிட்டாங்க. ஆனா அத்தனை பணமும் போன பிறகுதான் அவருக்கு ஞானம்ங்கிறதே பிறந்தது. கையில ஒரு காசு கூட இல்லாத நிலையில தான் அவரு மகாலட்சுமியையே அழைச்சார். அதுவும் எப்படி? அற்புதமான ஸ்ரீராகத்துல. அந்த பாடலை பாடும் பொழுதே கண்கள்ல கண்ணீர் பெருகும், அப்படியே மனம் மகிழ்ச்சியில பொங்கிடும், நெஞ்சில ஆனந்தம் தாண்டவமாடும், மெய் சிலிர்க்கும். அப்படியே அவர் மகாலட்சுமியை அழைக்கும் அழகே ரொம்ப அழகு. சலங்கை கட்டிய கால்களில் மெதுவாக அடியெடுத்து வைத்து அந்த இனிமையான சலங்கை ஒளியால் உன்னை தஞ்சமடைந்து பூஜை செய்யும் பக்தர்களுக்கு தயிரிலிருந்து வரும் நறுமணமான வெண்ணையை போல வருவாய் தாயே அப்படின்னு அந்த மகான் கெஞ்சுவார். அப்படியே அவருடைய இயற்பெயர் தான் ஸ்ரீனிவாச நாயக். அவர் வசிச்ச ஊர்ல அவர் நாட்டாமையா திகழ்ந்தார். மக்கள் வந்து அவருடைய செல்வத்தை பார்த்துட்டு நவகோடி நாராயண செட்டி அப்படின்னு அவரை அழைச்சாங்க. அவ்வளவு பெரிய பணக்காரரான அவர் ஒரு மகா கருமி. எச்சில் கையாட கூட காக்காய விரட்ட மாட்டார் அப்படிங்கிறது வந்து அவருடைய விஷயத்துல நிஜம். ஸ்ரீனிவாச நாயக்கிற்கு பதினெட்டு வயசாகும்போது திருமணம் நடந்துச்சு. மனைவியோட பெயர் சரஸ்வதி. ஆனா அவள் வந்து இவருக்கு ரொம்ப நேர் எதிரானவங்க. தான தர்மம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப கொள்ள பிரியம், கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தி. அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த அந்த ஊர்ல பகவான் வந்து பாண்டுரங்கனா காட்சி கொடுத்தார். அங்க இருக்கிற பெரிய கோயில்ல மக்கள் வந்து பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்கான்னு பக்தி பரவசத்துல நாள்தோறும் என்ன பண்ணுவாங்கன்னா வீதி தோறும் பஜனை பாடிக்கிட்டே போவாங்க. ஆனா அந்த ஸ்ரீனிவாச நாயக் அதை கண்டுக்கவே மாட்டார். பார்த்தான் நம்ம பாண்டுரங்கன் ஒரு வயதான ஏழை அந்தணன் உருவை எடுத்துக்கிட்டு ஏழு வயசு சிறுவனோட ஸ்ரீனிவாச நாயக்கின் கடை முன்னாடி வந்து நின்னான். ஐயா தர்ம பிரபுவே அப்படின்னா. ஸ்ரீனிவாச நாயக் அந்த பிராமணனை திரும்பி கூட பார்க்கல. விட்டுருவானா நம்ம பாண்டுரங்கன்? மறுபடியும் ஐயா தர்ம பிரபுவே சுவாமி அப்படின்னு கூப்பிட்டான். டேய் யாருடா நீ அப்படின்னு அதட்டினாரு ஸ்ரீனிவாசன்.
ஐயா, நான் ஒரு ஏழை பிராமணன் ஐயா, இவன் என்னுடைய ஒரே பையன், ஏழு வயசு ஆகுது, உபநயனம் செய்யணும், நீங்க கொஞ்சம் உதவி செஞ்சா இவனுக்கு பூணூல் போடலாம் பிரபு, ஏதாவது கொஞ்சம் பணம் கொடுங்க சாமி அப்படின்னு கேட்டான் நம்ம பகவான். போ போ, வேற எங்கேயாவது போய் பிச்சை எடு, என்னிட்ட பணமே இல்லை அப்படின்னு விரட்டி விட்டாரு ஸ்ரீனிவாச நாயக். எவ்வளவு கெஞ்சி கேட்டும் நாயக்கின் மனம் இலகவே இல்லை. ஆனா நம்ம பகவானும் அவரை விட்றதா இல்லை. தினந்தோறும் வந்து நமக்கு படியளப்பவனே அவன்கிட்ட போய் பிச்சை கேட்டான். நாயக்கும் அழுக்காம விரட்டினான். ஒரு நாள் உங்கள்கிட்ட யாசகம் வாங்காம போக மாட்டேன் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகவான் நாயக்கின் கடவாசல்லே உட்காந்துட்டான். இது எதடா வம்பா போச்சே அப்படின்னு அழுத்துக்கிட்டு அந்த ஸ்ரீனிவாச நாயக் என்ன பண்ணா, கல்லாப்பெட்டியிலேருந்து ஒரு செல்லாத காசை எடுத்து அந்த அந்தணன் மேல தூக்கி போட்டான். இந்தா இதை எடுத்துட்டு போ, இனிமே கடைப்பக்கம் வராத அப்படின்னு சொன்னான். அந்த காசை பார்த்துட்டு அந்த பகவான் என்ன சொன்னாரு, பிரபு இது தேய்ந்து போயிருக்கே, எதற்கும் பிரயோஜனம் இல்லையே, வேறு நல்ல காசு இருந்தா கொடுங்களேன் அப்படின்னாரு. ஸ்ரீனிவாச நாயக் அப்ப யோசிச்சார், நல்ல காசா, ஏதாவது பொருள் கொண்டு வந்து என் கடையில் அடமான வையி, நல்ல காசு நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொன்னார். உடனே ஏழை அந்தணனா இருந்த அந்த பகவான் அந்த சிறுவனையும் கையோட அழைச்சிக்கிட்டு நேரா ஸ்ரீனிவாச நாயக்கின் வீட்டுக்கே போயிட்டாங்க. அங்க வெள்ளிக்கிழமையா இருந்ததுனால துளசி பூஜையை முடிச்சுட்டு ஸ்ரீனிவாச நாயக்கின் மனைவி சரஸ்வதி என்ன பண்ணாங்கன்னா, ஊஞ்சல்ல உட்காந்துட்டு ஆடிட்டு இருந்தாங்க. பகவான் போய் நின்னுட்டு பவதி பிக்ஷாம் தேகி அப்படின்னு கேட்டார். ஓடோடி சென்று வாசல்ல போய் பார்த்தாங்க. பார்த்ததும் காலில் விழுந்து கும்பிட்டாங்க. கும்பிட்டுட்டு என்ன வேணும் சாமி உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அம்மா, நான் ஒரு ஏழம்மா, வயதாகிடுச்சு, இவன் என் பையன், இவனுக்கு நான் பூணூல் போடணுமா, கையில பாசு இல்லை, ஒரு கஞ்சனை போய் கேட்டேன், அவன் மிகப்பெரிய பணக்காரன், ஆனா சல்லி காசு கூட தரமாட்டேன் அப்படின்னு என்னை அடிக்காத குறையா துரத்தி விட்டான் அம்மா. உன்னை பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்க, எனக்கு ஏதாவது உபகாரம் பண்ணுமா அப்படின்னு கேட்டான். உடனே அந்த அம்மா சொன்னாங்க, பணம் நம்மிடம் கிடையாது, அப்படி இருந்து தர்மம் செய்தேன் அப்படின்னு தெரிஞ்சா என் புருஷன் என்னை அடிச்சே கொன்னுடுவான், இவருக்கு நாம் எப்படி உதவுறது அப்படின்னு தன்னுடைய பரிதாபமான நிலையை வந்து அந்த ஏழை அந்தணன்ட்ட சொன்னாங்க. அப்ப நம்ம பகவான் சொன்னாரு, அட என்னம்மா நீனு, புருஷன் உனக்கு கொடுத்ததை தர்மம் செய்தாதானே ஆபத்து, திருமணத்தின் போது உனக்கு பெற்றோர் போட்ட நகைகள்லாம் உன்னுடையது தானே, அதை கொடுத்தா அவன் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பகவான் அந்த சரஸ்வதிய உசுப்பேத்தி விட்டாரு.
அட உண்மைதானே, நம்ம வீட்டுல நமக்கு ஏராளமான நகையை போட்டாங்களே, அவை அத்தனையும் என்னோடது தானே, அதை நான் ஒன்னே ஒன்று தர்மம் பண்ணா என்ன தப்பு அப்படின்னு சட்டுன்னு தன்னுடைய மூக்கில் இருந்த வைர மூக்குத்தியை கழட்டி அந்த பிராமணன்ட்ட கொடுத்துட்டாங்க அந்த சரஸ்வதி அம்மா. அந்த பிராமணரும் அதாவது அந்த பகவானும் அவளை மனதார வாழ்த்திச்சு நேரா சிறுவனோட சேர்ந்து ஸ்ரீனிவாச நாயக்கனுடைய அடகு கடைக்கே போயிட்டாங்க. ஸ்ரீனிவாச நாயக்குக்கு வந்து மறுபடியும் இவன் தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு மனசுக்குள்ள தோண்டிடுச்சு. ஆனா வந்து நேரா இவர் என்ன பண்ணாரு, அந்த மூக்குத்தியை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து, இந்தாங்க வச்சுக்கோங்க, இந்த மூக்குத்தியை எடுத்துக்கிட்டு ஏதாவது பணம் கொடுங்க அப்படின்னு அந்த ஏழை பிராமணன், அதாவது அந்த பகவான் ஒரு மிரட்ட மிரட்டினார். உடனே கையில மூக்குத்தியை வாங்கி பரீட்சித்து பார்த்தாரு அந்த ஸ்ரீனிவாச நாயக். இதை நாம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சாரு. சிறிது நேரம் கழிச்சு, ஓய் பிராமணரே, இந்த மூக்குத்தி இங்கேயே இருக்கட்டும், இப்போது என்கிட்ட காசு இல்லை, நாளைக்கு வந்து பணம் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னார். அதை ஒப்புக்கொண்ட அந்த அந்தணன் வேடத்தில் இருந்த பகவான் போயிட்டார். உடனே ஸ்ரீனிவாச நாயக் தன்னுடைய கடையை பூட்டிட்டு நேரே வீட்டுக்கு போனார். மனைவியை பார்த்தபோது அவ முகத்துல மூக்குத்தி இல்லை. சரஸ்வதி, மூக்குத்தி எங்க? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, முகம் மூலியா இருக்கலாமா, போய் மூக்குத்தியை போட்டுட்டு கொண் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரஸ்வதி வெல வெளத்து போயிட்டாங்க. ஐயோ, இப்ப நம்ம என்ன பண்றது, அந்த பிராமணனுக்கு தானம் கொடுத்தேன்னு சொன்னா கொன்னுடுவாரே என்னைய அப்படின்ட்டு கடைசியா சரஸ்வதி அம்மா வந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இந்த துஷ்டன்ட்ட போய் மூர்க்கத்தனமா அடிபடுவதை விட நம்ம செத்து போறதே நல்லது அப்படின்னு ஒரு பாத்திரத்துல விஷத்தை கலந்து கையில வச்சுக்கிட்டு துளசி மாடத்தை போய் சுத்தி வந்தாங்க. தாயே துளசி, நான் உன்னிட்ட வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷத்தை குடிக்கிறதுக்கு கையில் எடுத்து வாயில ஊத்த போனாங்க. அப்ப விஷ பாத்திரத்துல ஏதோ வந்து வேகமா உழுவுற சத்தம் கேட்டுச்சு. உடனே சரஸ்வதி அம்மா உள்ள கையை விட்டு பார்த்தபோது அவங்களோட மூக்குத்தி அதுக்குள்ள இருந்துச்சு. உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆனந்தமும் வியப்பும் வந்துருச்சு. ஐயோ, என்னை காப்பாற்றிட்டமா தாயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த துளசி மாடத்துல விழுந்து அப்படி கும்பிட்டாங்க. உடனே க கணவன்கிட்ட ஓடோடி போயிட்டு இந்தாங்க மூக்குத்தி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா ஸ்ரீனிவாச நாயக்கிற்கு ஒண்ணுமே புரியல. மூக்குத்திய கையில வச்சுக்கிட்டு அவர் பித்து பிடிச்சவர் போய் நின்றுட்டு குடுகுடுன்னு வேகமா ஓடினாரு. நம்மளோட அடகு கடையில போய் அங்க போய் கல்லாப்பட்டியை திறந்து பார்த்தா உள்ள இருக்கிற மூக்குத்திய காணோம். மூக்குத்திய கடை முழுவதும் தேடினாரு, ஆனா கிடைக்கல. நாளைக்கு அந்த பிராமணன் வந்து எனக்கு பணம் வேண்டாம், என்னுடைய நகையை கொடுன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? மனைவியினுடைய மூக்குத்தியையா போய் அவன்கிட்ட கொடுக்கறது? பிரம்ம பிடிச்சது போல இருந்தது. கூடவே பயமும் வந்துடுச்சு.
அதே சமயம் மறுநாள் காலையும் வந்துடுச்சு. கடையை திறந்து சில வினாடிகளிலேயே அந்த கிழவன் சிறுவனோட வந்து விட்டான். யாரு? நம்ம பாண்டுரங்கன். ஐயா பிரபுவே, நான் கொடுத்த நகைக்கு பணம் தருவதா சொன்னீங்கல்ல, இன்று பணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய நகையை கொடுத்துருங்க, நான் வேற கடையில போய் அடமானம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஸ்ரீனிவாச நாயக்கிற்கு நிலையோட பார்த்தோம்னா பரிதாபமா இருந்தது. செருக்குடன் வாழ்ந்தவர் வந்து அந்த கிழவன்ட்ட ரொம்ப கெஞ்சினாரு. ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா, வெளியிலிருந்து கொஞ்சம் பணம் வர வேண்டி இருக்கிறது, வந்தோன்னே தந்துடுறேன், முடிஞ்சா சாயந்தரமா வாங்க, கண்டிப்பா பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். சரி சரி, சாயந்தரம் நான் வர்றேன், என்னை ஏமாத்தக்கூடாது, நான் கட்டாயம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்தணர் வேடத்துல இருந்த பகவான் போயிட்டார். அவர் போனதுக்கு அப்புறம் தான் கடையில இருக்கிற வேலையாளை கூப்பிட்டு அந்த கிழவன் போறான்னு அவன் எங்க போறான் அப்படின்னு பார்த்துட்டு வான்னு சொன்னார். சரின்ட்டு அந்த கடைப்பையனும் அந்த கிழவனை பின்தொடர்ந்தே போனாரு. போய் பார்த்தா குடு குடு குடுன்னு திருப்பி ஓடியான்ட்டான் அந்த பையன். ஓடி வந்து, ஏன்டா இப்படி பயந்தா பயந்து போய் இப்படி ஓடி வர்ற, ஏன் கிழவனுக்கு உன்னை அடையாளம் தெரிஞ்சுட்டு உன்னை மிரட்டினானா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்லை சுவாமி மன்னிச்சிடுங்க, இந்த கிழவர் ரெண்டு மூணு தெருக்கள் தாண்டி பாண்டுரங்கன் கோயிலுக்குள்ள போனாரு, நேரே கர்ப்பகிரகத்துக்குள்ள போனாரு, அப்படியே மறைஞ்சு போயிட்டார் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்பதான் ஸ்ரீனிவாச நாயக் வந்து திடுக்கிட்டு போட்டான். என்னடா அது, கடைக்கு வந்த முதியவர் யாரு, என்ன அதிசயம் நடந்தது இங்க? கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு ஓடி வந்து மனைவியிட்ட நடந்த சம்பவத்தை சொன்னார். ஆனா மனைவி மற்றொரு சம்பவத்தை சொன்னாங்க. இந்த மூக்குத்திய அந்த கிழவருக்கு நான் தான் தானம் கொடுத்தேன், அவர் வாழ்த்திட்டு என்னைய போனாரு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சம்பவத்தை சொன்னதுக்கு அப்புறம்தான் ஸ்ரீனிவாச நாயக்கிற்கு புரிஞ்சுது, கடவுளே தன்னை பரீட்சித்து விட்டதை அப்பதான் உணர்ந்தாரு. அப்ப அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த பூஜை அறையில ஒரு அசரீரி கேட்டுச்சு, இத்தனை செல்வங்களை வைத்துக்கொண்டு தான தர்மம் செய்யாமல் வாழ்கிறாயே, உனக்கு எப்படி நற்கதி கிடைக்கும்னு நினைக்கிற? போ, போய் உன்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் தானம் செய்துட்டு புண்ணியம் தேடிக்க. இனி உன் பெயர் வந்து ஸ்ரீனிவாச நாயக் இல்ல, உன் ஊரின் பெயரான புரந்தர கட என்ற பெயரால் இனி உன் பெயர் புரந்தரதாசன். பகவான நீ பாடணும், நீ நாரதரினுடைய அம்சம், ஸ்ரீ கிருஷ்ணதேவராயருடைய குலகுருவான ஸ்ரீ வியாசராயரை தஞ்சமடை, அவர் உனக்கு குரு உபதேசம் செய்வார் அப்படின்னு சொல்லி அந்த அசரீரி சொன்னுச்சு. புரந்தரதாசன் ஸ்ரீனிவாச நாயக் தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் ஏழை எளிய மக்களுக்கு தியானம் செய்தார். ஒரு நொடியில ஒன்பது கோடி ரூபாயும் போயிட்டு ஓட்டையாண்டி ஆயிட்டார்.
தன் மனைவி மக்களோடு இறைவன் நாமங்களை பாடியவாறே ஹம்பிங்கிற ஊருக்கு போய் ஸ்ரீ வியாசராயரை சரணடைஞ்சார். அவர் ஸ்ரீனிவாச நாயக்கின் பிறப்பின் ரகசியத்தை சொல்லி அவருக்கு குரு உபதேசம் செய்தார். கால்நடையாவே பாரத தேசத்தை மூன்று முறை வலம் வந்தார் புரந்தரதாசர். அதாவது சுமார் நான்கு லட்சம் பாடல்களை இறைவன் மீது அவர் பாடியிருக்கிறார். நம்முடைய திருவையாறு சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளுக்கு சிறு வயசுல அவருடைய அன்னை புரந்தரதாசரின் பதங்களைத்தான் சொல்லி கொடுத்தாங்க. ஸ்வர வரிசை என்று சொல்லப்படுகின்ற சரிகம பதனி என்கின்ற ஆரோகண அவரோகணங்களை எல்லாம் சங்கீத உலகிற்கு தந்த பிதாமகர் புரந்தரதாசரே. அவருடைய பதங்கள் இன்றும் நம்முடைய கச்சேரிகளில் பாடப்படுகின்றன. அப்படிப்பட்ட மகான் புரந்தரதாசர் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலுல இறைவனோடு இரண்டர கலந்தார். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.